ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், அருயிருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த எனது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சுவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் முறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் என்னையே கருத்திலே தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே. நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடையிலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால்
இன்று மணிவாசகப் பெருந்தகை நம்மை எதை நோக்கி அழைத்துச் செல்கின்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன் கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. தன்னுடைய சிறுமையை முன்னிலைப்படுத்துகிறார். யாருமே நம்ம எல்லாரும் வாயை திறந்தா ஒன்று அடுத்தவங்க குறைய பேசுவோம், இல்லாது நமது பெருமையை பேசுவோம். நமக்கு என்ன பெருமை இருக்குது? இந்த உடம்பு என்ன ஊத்தை சிறுகுடில்னு எல்லாரும் பாடியிருக்கிறாங்க. அருளாளர்கள் எல்லாரும் அவங்கவுங்க உடம்புக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து பாடியிருக்கிறாங்க. மலம் சோறும் ஒன்பது வாயில் அப்படிங்கிறாரு நம்ம பெருந்தகை. அப்படிப்பட்ட உடம்புக்குள்ளே இருந்து நான் என்ன என்னுடைய எனக்கு பெருமைன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, அதெல்லாம் அதை அவர் சொல்கிறாரு. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்தோதி. இதில் மிகப்பெரிய யோக ரகசியம் இருக்குது. நாம் எத்தனை முறை எத்தனை முறை எத்தனை முறை திருவாசகத்தை படித்தாலும் அதில் ஒரு வாசகம் நம்ம உய்திக்கான வழியை காட்டுது. அந்த ஒரு வாசகம் எது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால நான் மீண்டும் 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 திருவாசக சிந்தனைக்குள்ளே நான் நுழையிறேன். என்னை பொறுத்து திருவாசகமாக இருக்கட்டும், திருமந்திரமாக இருக்கட்டும், தாய்மானவராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உண்டான ஒரு வார்த்தை என்னை படுத்தது என்னை ஆட்கொண்டது, எனக்கு அருள் வல்லவம் தந்தது. நான் முறையாக யோகமோ ஞானமோ ஞான பக்தி வைராக்கியமோ செய்யக்கூடிய ஆள் இல்லை. ஏதோ வீதியோடு போய்கிட்டு இருந்த என்ன தடுத்து நிறுத்தி அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டினான். அது மட்டும் இல்லை, அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம். அவன் வந்து என்னை ஆண்டு கொண்டான். நானா போய் அவனை போய் பிடிச்சிக்கணும் அப்படின்னு இல்லை. அப்பன் வந்து அவன் வந்து அகண்ட பிரபஞ்சமாக இருக்கக்கூடியவன், நூலே நுழைவரிய நுண்ணியனாய் வந்து என்பால் புகுந்தான். அது அப்பன் வந்து என்னை ஆண்டு கொண்டு அவன் அப்படி புகுந்ததுனால என்னை நான் புறம்போகேன் புறம்போகல் ஒட்டேன். அவன் புகுந்ததுனால நான் வந்து பேரண்ட நாயகனுடைய கருணையை உணர முடிஞ்சதை தவிர நானா போய் இவ்வளவு என்ன சொன்னாலும் நான் வந்து அவனுக்கு நன்றியோடு நடக்கிறேனானா அது எனக்கு நான் அப்படி நடக்கிறேன்னு சொல்ல முடியல. அப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கணும் அதுவும் எனக்கு தெரியல. அவர் பெருமான் சொல்றார் பாருங்க, சூது நினைக்கும் பாவிகளுக்கும் செய்தாய் கருணை எனத் தெளிந்து வாது நினைக்கும் மனக்கடையேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன் என்னளவில் நீ சூது நினைப்பாயெனில், அதாவது தீது நினைக்கும் பாவிகட்கும் நீ கருணை செய்தாய் எனத் தெளிந்து வாது நினைக்கும் மனக்கடையேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பு அறியேன் என்னளவில் நீ சூது நினைப்பாயெனில் நான் என் செய்வேன் எங்குருவேன். என்னளவில் நீ என்னப்பா செய்வ எனக்கு தெரியல கண்ணா, என்னளவில் நீ என்ன செய்வ எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் எப்பவுமே வந்து எக்ஸப்ஷனல் வந்து நம்ம ஒரு லாவாக கொண்டுட்டு வரக்கூடாது. விதிவிலக்கை விதியாக நாம் கொண்டு வரவே கூடாது. என்னளவில் அவன் வந்து விதிவிலக்காக என்னை தேர்ந்தெடுத்து அவனுடைய ஞானம், பக்தி, வைராக்கியம், யோகம் எதை என்னை புரிய வைக்க வேண்டுமோ, எந்த வரையறைக்குள் நின்று நான் புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை எனக்கு செய்துட்டு வாரான். இன்றைய வரைக்கும் செய்துட்டு வாரான். இந்த பாடலுக்கு நான் திருவாசகம் 658 பாடலுக்கு முழுமையாக விளக்கம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எனக்கு அதில் திருப்தி இல்லை. இந்த பாடலை வந்து நான் இப்போதைக்கு புரிஞ்சு கொண்ட அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இனி வேறொரு அர்த்தத்தில் கூட அவன் புரிந்து கொள்ள வைக்கலாம். ஏன்னா கொள்ள கொள்ளையாக அருள்ஞான ஊற்று இதில் ஊறிக்கிட்டே இருக்கு. அதனால ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளுருகி அப்படிங்கிறார். ஊற்று மணல் மென்மையானது. நம்ம இதயத்தை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவன் ஊசி நூலே நுழைவரிய நுண்ணியனாக அவன் வரும்போது நம்ம வந்து நம்மளை மென்மைப்படுத்தி கொண்டு, நம்ம இதயத்தை மென்மைப்படுத்தி கொண்டு, நம்ம உடலை அன்புபூர்வமாக சூழ்ந்து கொண்டு நம்ம வாழ்ந்தோம்னா அப்போ அவன் நமக்குள்ள புகுந்துருவான் எப்படியாவது. ஏன்னா அன்பு தான் அவனுடைய இலக்கு. அன்பே சிவம் அப்படிதானே எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ நம்ம அன்பு செய்யும்போது அந்த அன்புக்குள்ளே சிவம் தன்னாலே வந்து புகுந்துக்கிடுது. அதை தான் அவர் செஞ்சிருக்கிறாரு. என் விதி விலக்கை எப்பவுமே விதியாக நம்ம கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். நான் இந்த பாடலை உணர்ந்த அளவு உங்களுக்கு உணர்த்துறேன். ஆனால் இதை விட கூட இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வேற விதமாக கூட அவன் உணர்த்தலாம். இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடும் அஞ்செழுத்து ஓதி, இங்கே ஒரு நான் வந்துருச்சு பாருங்க. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது. இன்னொரு நான் வருது. நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேன். கண்ணு தானே வந்து ஞானத்தை தரக்கூடியது. ஞான ஊற்றாகிய அவனுடைய திருவடிப்பேற்றை கண்ணு தான் தாங்கும். நம்மளுடைய உடல்ல இருந்து நீங்க ஒரு கற்பனை, அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாயின்னு சொல்லியிருக்கிறார்ல, நான் ஒரு கற்பனை கற்பிக்கிறேன். மணிவாசக பெருந்தகை சொல்ற இந்த பாடலுக்கு நான் ஒரு அருங்கற்பனை கற்பிச்சு உங்களுக்கு ஒரு பொருள் சொல்றேன். யாருக்கெல்லாம் ஒத்து வருமோ அவங்க எடுத்துக்கலாமே, ஒத்து வராதவங்க வந்து ஏதோ ஒரு சிறு குழந்தையினுடைய பிதற்றல்னு விட்டுறலாம். ஒத்து வரக்கூடியவங்க இதை அப்படியே ஏற்றுக்கோங்க. உக்காந்து நம்ம தியானம் பண்றோம். அப்போ நம்மளுடைய தியானத்தில் குண்டலி அதனில் கூடிய அஜபை விண்டு எழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. விண்டு எழு மந்திரம், அஜபா மந்திரம் தான் விண்டு எழுது. அந்த வாசி வந்து மேல் நோக்கி எழுது. அது அங்கே பலவிதமான பாதைகள் இருக்கு. அது அந்த அந்த சேனல்லாம் அந்த வழித்தடங்களை எல்லாம் உடைத்து எரிந்து கொண்டு, இப்போ ஒரு வயலுக்கு நம்ம நீர் பாய்ச்சுறோம். அதில் மேடு பள்ளங்கள் அங்கங்கே இருக்குது. கொஞ்சம் வெட்டி விவசாயி என்ன பண்ணுறான், அந்த மேடு பள்ளங்களெல்லாம் வெட்டி சமன் செய்து அதில் புல்லு கில்லு முளைச்சிருந்தேன்னா அது வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு இடையூறாக இருக்கும். அதையெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு அதை வந்து அப்படியே அந்த தண்ணி பாதையை அவன் சரி பண்ணிட்டு போகிறான். அது மாதிரி சரணடையும் உயிருக்கு இறைவனே வந்து ஒரு விவசாயியாக இருந்து அவன் வந்து நம்மளுடைய குற்றங்குறைகளை எல்லாம் சமனப்படுத்தி அவன் நம்மளை அழைச்சிட்டு போகிறான். மிக பெரும் கருணையாளன் அவன். நான் வந்து ஒரு தரிசு நிலமாக கிடந்தேன். அந்த தரிசு நிலத்தை இறைவனே வந்து கொத்தி பண்படுத்துகிறான். எனக்கு கொத்தவும் தெரியாது, பண்படுத்தவும் தெரியாது. அப்போ என்னை வாசியோடு பயணிக்க செய்தான். அது பல வழித்தடங்களை கடந்தது. அதை நான் திருமூலர் திருச்சிந்தனையில் நான் நிறையா அதை பதிவு பண்ணியிருக்கிறேன்.
பல வழித்தடங்களை கடந்து அது கண்ணில் வந்து நிற்கு. அப்போ அந்த கண்ணில் வந்து அது நிற்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து. இணை மலருங்கிறது நம்ம இரண்டு கண்ணும், அது நடு நெற்றி மண்டலத்துக்கு போய் அங்கேருந்து உச்சந்தலைக்கு போய் அங்கேருந்து பரவெளியில் பரவொளியில் அப்படியே போய் கலக்குது. அது ஒரு அற்புதமான அருள் அனுபவம் பாருங்க. அந்த அனுபவத்தை இறைவன் வந்து கொடுக்குறான். அவன் கொடுக்காம எந்த யோகியும் அப்புற குப்புறனாலும் இது சரணடைந்த உயிருக்கு தவிர வேற யாருக்கும் கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு அருள் அனுபவம் பாருங்க. அது நம்ம வாழ்நாள் முழுசும் பயிற்சி பண்ணானாலும் 24 மணி நேரமும் தூக்கம் சோம்பல் மாயையின்றி நம்ம பண்ணானாலும் இது வந்து கிடைக்கிற பேரா அப்படின்னா கற்பனையே செய்ய முடியாது. நம்ம ஒரு அருங்கற்பனை கற்பித்து போவோம் அந்த பாதை வழியே. அவன் வந்து ரெண்டு கண்ணுல இருந்து இணை மலர் கொய்து எப்படி எதனால் அதை கொய்ய வச்சான் அப்படின்னா, இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்துவது. இயல்பாக அஞ்செழுத்து, பஞ்சபூதங்களுடைய எழுத்துக்கள் அது பஞ்சாக்கரமாக பரிணமிச்சிருக்கு. நம்ம உடம்புல உண்டான பஞ்சபூத தத்துவங்களான பூதநாயகனை அடைவதற்கு அந்த பூத எழுத்துக்கள் ஆ இ உ ஏ ஓ, இதுதான் பூத எழுத்துக்கள். அஞ்செழுத்து ஓதி ஆ இ உ ஏ ஓ அஞ்செழுத்து ஓதி பஞ்சபூதங்களுடைய எழுத்துக்களை ஓதி தப்பிலாது அதை எப்படி செய்யணும்? இப்பிறப்பினில் இனமிலர் கொய்து நான் இயல்புட அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன்கழல் கீழாது. நான் அஞ்செழுத்துங்கக்கூடிய பஞ்ச அக்கரம் அப்படின்னு இதுக்கு பேர். ஆ இ உ ஏ ஓக்கு இதை ஓதி பிரபு நான் வந்து தப்பிலாது இது எப்படி ஓதணுங்கக்கூடியது தெரிஞ்சு பஞ்சபூதங்களை எப்படி ஏற்றணும்? நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இதுதான் பஞ்சபூதங்கள். நிலத்தோட தன்மை என்ன, நீரோட தன்மை என்ன? ஆ மூலாதாரத்தில் ஓதக்கூடியது. அங்கிருந்து ஆ இ மணிபூரகத்தில் நின்று, உ அநாகதத்தில் நின்று, ஏ விசுத்தியில் நின்று, ஓ ஆண்கையில் நின்று, சகசிரதத்தில் நின்று ஓதக்கூடியது. ஆ இ உ ஏ ஓ அஞ்செழுத்த நான் எப்படிப்பா ஓதணும்? தப்பில்லாது ஓதணும்.
இந்த ஆதார சக்கரங்கள் எல்லாம் சுத்திகரமாக வேண்டும் என்று உன்னை சரணடைந்து, உன் திருவடியை சரணடைந்து, உன் திருவடி வல்லவத்தில் நின்று நான் எனக்கு எப்படியாயினும் ஒரு அருட்பிச்சை போடுகண்ணு, கருணை பிச்சை போடுகண்ணு, எனக்கு நான் யாது செய்வதென்று இருந்தனன் மருந்தே, நீ எனக்கு மருந்தாக நான் எது செய்யணும்னு எனக்கு தெரியாம திகைத்து நின்ற போது, திகைத்தால் தேற்ற வேண்டாம். ஒரு உயிர் திகைத்து நிற்கும்போது அந்த உயிரை தேற்றும் வல்லமை யாருக்குண்டு? அந்த உயிர் தலைவனான அந்த பேரண்ட நாயகனுக்கு தானே உண்டு. அதனால நான் இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்போடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது. அப்போ பொன்கழல் கழல் என்னுடைய உச்சந்தலையில இருக்கு. இணைமலர் கொய்து இரண்டு கண்களையும் நடுநெற்றி மண்டலத்துக்கு ஏற்றி, அங்கிருந்து நான் உச்சந்தலைக்கு ஏற்றி இணைமலர் கொய்து தப்பிலாது பொன் கழல்களுக்கு இடாது. இந்த மலரை கொண்டு, இந்த கண்மலரை கொண்டு இறைவனுடைய இணை பாதங்கள், அது என்னுடைய உச்சந்தலையில சகசிரதள தாமரையில அது எப்படியாக ஞான அனுபவமாக இருக்கலாம், நடராஜ திருக்கோலமாக இருக்கலாம், எதா வேணா இருக்கட்டுமே, இணைமலர் கொய்து தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனே. நான் அங்கே போட வேண்டியவன் நான் எப்படி இருக்கேன்? இந்த கண் தானே எனக்கு ஞான மலரை பெற்று தந்தது. அங்கிருந்து நான் இறங்குனா இந்த உடல் சார்ந்த குற்றங்கள் ஒரு உயிரை பற்றி கொள்ளும் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக வேண்டி. அதனாலதான் கைதான் நெகிழ விடேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒழுக்கம் தவற மாட்டேன், நான் சுழுமுனையிலிருந்து இறங்க மாட்டேன், விட்டு விடாதே விட்டு விடாதே அப்படியே கதறாரு பாருங்க. நம்ம என்னைக்காவது அப்படி கதறி இருக்கோமா? பேரண்ட நாயகனே என்னை விட்டுறாதப்பா, என்னை விட்டுறாதப்பா, என்னை விட்டுறாதப்பா. தப்பில்லாது தடன மலருக்கு அந்த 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 பேரண்ட நாயகனை தப்பில்லாது பொன்கழல்களுக்கு இடாது நான் என்ன செஞ்சேன்? தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு. இந்த கண் அவனை நோக்கியே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இணை மலர் கொண்டு அவனுடைய திருவடித்தாமரையே நான் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா என் கண் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள புகுந்து இந்த பெண்களுடைய வலையில் நான் சிக்கியிருக்க மாட்டேனேப்பா. நான் அந்த நெறியிலிருந்து நான் கொஞ்சம் நெகிழ விடேன் நெகிழ விடேன். இதெல்லாம் ஒரு உயிருக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள். அதை நமக்கு பதிவு பண்றாரு. நீ போற பாதையில இந்த சறுக்கல்கள் வரும், அதுல நீ இறங்கிறாத, அதை தாண்டி போ, அதை தாண்டி போ, அதை தாண்டி போ, இந்த சர்க்கிள்ல நீ நின்றாத. தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை. இந்த கண்ணு வந்து இணைமலர் கொய்து, இந்த கண்ணிணை மலர்களை கொய்து நான் வந்து இயல்போடு அஞ்செழுத்தோதி தப்பில்லாது பொன்கழலுக்கு இடணும். ஆனா அந்த கண்ணு மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேன். இந்த கண்ணு தானே சென்று பற்றக்கூடிய பொறி கண்ணு தான். மீதிக்கெல்லாம் காதுல வந்து இசை தன்னால வந்து விழணும். நம்ம தொலைவில் ஒரு 100 அடி தூரத்தில் இருந்தவங்கள கொஞ்சம் கழுத்தை சாய்ச்சி எட்டி பார்த்து அது யாருன்னு பார்த்து, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்து, அவங்க போட்டிருக்க நகையை பார்த்து, அவங்க நடவுடை பாவனையை பார்த்து பற்றி கொள்கின்றோம். அதை அவர் சொல்றார் பாருங்க. மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரிடை இணை காட்டி தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால். பெண்களுடைய கண்ணும் மார்பகமும் ஒரு ஆடவனை மிக எளிதாக வசப்படுத்தக்கூடியது. தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி, நீ என்ன பண்ணுன, இணை மலர் காட்டினான். இப்போ மலர் அடி இணை, அங்க சொன்னார் இப்பிறப்பினில் இணை மலர் கொய்துன்னு, இப்ப மலர் அடி இணை காட்டி அப்படிங்கிறார். இந்த கண்ணு தாண்டா என்னுடைய தாழ் அனுபவத்தை தாங்கும் கண், இதுதான் நீ உச்சந்தலையை நோக்கி நீ வந்து திருப்பணுண்டா கண்ணு. இந்த கண்ணை வந்து தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணுக்கு நீ போய் ஏறுண்டு அவங்கள கூர்ந்து பார்த்து. அதனாலதான் வள்ளல் பெருமானார் சொல்லாரு, உற்று பார்ப்பனேல் பயமுகப் படைப்பேன் அப்படிங்கிறார். அதை யாரையும் உற்று பார்க்கக்கூடாது, பெண்கள்னு இல்லை, எந்த பொருளை உற்று பார்த்தானாலும் அது நம்மளை வந்து வசியப்படுத்தும், அது மேலே ஒரு மையலை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் அது வந்து அதை ஆசை, கோபம் எல்லாத்தையும் அது உண்டு பண்ணும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி, அந்த கண்ணை நீ வந்து இந்த கண்ணு போய் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணு, அவ பெண்களுடைய மார்பிலையோ கண்ணிலே போய் நிற்காத கண்ணு அப்படின்னு சொல்லி மலரடி இணை காட்டி, இங்கே பாருடா உன் கண்ணுக்குள்ளே தாண்டா நான் நிற்கிறேன், அதை வந்து உச்சந்தலைக்கு ஏற்றி அதை வந்து நீ என்ன பண்ணுற, தப்பில்லாத பொன்கழலுக்குடுடா உன் கண் இணைய, இங்கே தாண்டா அருள் அனுபவம் சுரக்கக்கூடிய கருவி இருக்கு, இது அப்படியே மேலேத்துப்பா, மேலேத்தி நீ வந்து உச்சந்தலைக்கு கொண்டுட்டு போடா கண்ணு அப்படி சொல்லி மலரடி இணை காட்டி, மேலே ஒரு என்ன சொல்றாரு, இணை மலர் கொய்துங்கிறாரு. அந்த இணை மலர் நமக்கு எப்படி கொய்ய தெரியும், அவன் மலர் அடி இணை காட்டி. இந்த கண்ணுல ஞானம் ஊற்று இருக்குங்கிறத அவன் காமிச்சு தரணும். அதனால அவரே பல இடங்கள்ல சொல்றாரு, கண்ணாரமுத கடலே அப்படின்னு சொல்றாரு. இந்த கண்ணுக்குள்ளதான் வந்து ஞான ஊற்று சுரக்கு அப்படிங்கிறாரு.
புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் காத்து என்கணிலே தித்தித்து அமுதூரி அப்படிங்கிறாரு. கண்ணில் தித்தித்து அமுதூரும் ஞானம் ஒற்ற அவன் காட்டி தந்தாதான் நம்மளால உணர முடியும். நம்மளால எப்படி உணர்ந்துக்கிட முடியும்? அதனால அவர் சொல்றாரு, மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்ட. இது அவனா நான் போய் சென்று பற்றிடுவனா? என்னால முடியாது கண்ணு. நான் என்ன முயற்சி பண்ணலாம், யோகம் பண்ணலாம், ஞானம் பண்ணலாம், வைராக்கியம் பண்ணலாம், பக்தி பண்ணலாம், சரியை பண்ணலாம், கிரியை பண்ணலாம். என்ன பண்ணினாலும் அவன் வந்து இணை அடி காட்டாது ஒளிந்தானெனில் நம்மால் எதையும் பிடிக்க முடியாது. ஆட்கொள்ளக்கூடிய உயிருக்கு அவன் வந்துடுவான். நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்? நம்ம வந்து அவனை நினைச்சு கூவணும். அவனை நினைச்சு உலகியலை நினைச்சு கூவிக்கிட்டு நம்ம பின்தங்கிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. அவன் வந்து என்னை ஆண்டு கொண்டான், அருளினான், இந்த அற்புதத்தை நான் அறியேன் அப்படிங்கிறாரு. அவன் செஞ்ச கருணையை என்னால் எந்த வகையிலும் சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. இது ஒரு பெரிய யோக ஊற்றினுடைய உச்சம் இது. இதை வந்து நான் அன்னைக்கு காலையிலேருந்து இதை சிந்தனை பண்ணிகிட்டே இருந்தேன். இதை வந்து எப்படி சொல்லுது அப்படின்னா, நான் அவரையே சரணடைந்தேன். ஏன்னா அவரே சொல்லியிருக்கிறாரு வந்து, நான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே அப்படிங்கிறார். பிரபு, நான் வந்து எனக்குள்ள, அதனாலதான் திருவாசகம் வந்து இறைவனால் எழுதப்பட்டதுன்னு சொல்றதுக்கு காரணம், ஒவ்வொரு வாட்டியும் அவர் சரணாகதி பண்ணி யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்து. நானா பாடுனேன், நான் பாடலை, அவன் என்னை நயனை தன்னடிகள் பாடுவித்தான். அப்ப அவன் பாடுனா நான் அவன் பாடுவிச்சா நான் பாடினேன். அப்ப பாட்டு ஏன் பாட்டா? இல்லை, அவன் பாடுவிச்ச பாட்டு. நான் உணர்ந்ததை உரைக்க முடியுமா? ஏன்னா பேச்சற்று மூச்சற்று நாச்சற்று எல்லாமற்ற உரை உணர்வு கடந்து நின்று உணர்வது ஒரு உணர்வை யான் உரைக்குமாறு உணர்த்துங்கிறார். அப்போ நம்மளா உணர முடியாது, அவன் உணர்த்தினால் உணரலாம். அப்படிப்பட்ட ஞான அனுபவம் இது. நம்மளுடைய இணை கண்ணில் பெறக்கூடிய ஞான ஊற்று. இதை வந்து பல இடங்கள்ல பலவிதமாக அவர் சொல்றார் பாருங்க. இது எப்படி சொன்னாலும் அவரை பூர்த்தியாக சொன்னதாக ஆகுமானா எனக்கு தெரியல. அவர் சொல்றார், இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்போடு அஞ்செழுத்தோதி. இயல்போடு அஞ்செழுத்தோதணும். அந்த பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களை எல்லாம் பூதநாயகனான இறைவனுக்கு கொண்டு செலுத்தணும். அதனால இயல்போடு அஞ்செழுத்தோதி தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனே மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டாருளிய அற்புதம் அறி. இன்னும் இதுக்கு எத்தனையோ விளக்கம் சொல்லலாம் கண்ணுகளா.
எனக்கு அவன் உரைக்குமாறு உணர்த்த வேண்டும், நம்ம எல்லாரும் உணர வேண்டும் அப்படிங்கிறதாக இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு நம்ம எதை நோக்கி அழைத்து செல்கின்றார் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம் கண்ணுங்களா.
அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.